ஒரே வருஷத்துல உங்க முதலீட்டை இரட்டிப்பாக்கும் ஒரு வாய்ப்பு சுப்ரீம் டைமண்ட் சிட்டில உங்களுக்காக காத்திருக்கு. சைட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர் டு சத்தி என்ஹெச்ல பட்டறை பஸ் ஸ்டாப் அருகில் அன்னூர் மேட்டுப்பாளையம்ல தான் அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் நார்த்தோட அடுத்த பெரிய வளர்ச்சி மையமான அன்னூரில் நாலு முக்கிய நகரங்கள் கோயம்புத்தூர், திருப்பூர், மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம் மத்தியில D T C P and RERA approved பிரீமியமான high profit villa plots விற்பனைக்கு. அன்னூரோட இப்போதைய மார்க்கெட் ரேட் ஒரு சென்ட் எட்டுல இருந்து பத்து லட்சத்துக்கு போயிட்டு இருக்கு. ஆனா பதினஞ்சு ஏக்கரால மெகா ப்ராஜெக்டா வரப்போற நம்ம சுப்ரீம் டைமண்ட் சிட்டியோட ஃபேஸ் ஒன் ப்ரீ லான்ச் ஆஃபர்ல ஒரு சென்ட் வெறும் நாலே முக்கால் லட்சத்துக்கு லிமிடெட் பீரியட்க்கு மட்டும் தராங்க. இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஹை ரிட்டர்ன்ஸ் நிச்சயமா கிடைக்கும். காரணம், நம்ம சைட்ல இருந்து வெறும் மூணு நிமிஷத்துல வரப்போற புதிய சத்தி பைபாஸ். இந்த பைபாஸ் உங்க லேண்டோட மதிப்பை ராக்கெட் வேகத்துல உயர்த்தும். ஸோ சைட் அஃபிஷியலி லான்ச் ஆகும்போது இந்த ப்ரீ லான்ச் விலையில கிடைக்காது. அடுத்த ஜனவரி வரப்போற ஃபேஸ் டூல எக்ஸ்பெக்டட் பிரைஸ் நிச்சயமா சென்ட் ஆறு லட்சத்துக்கு இருக்கும். அப்ரிசியேஷன் உங்க கண்ணு முன்னாடியே நீங்க பார்க்கலாம். கூடவே கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச், முப்பத்தி மூணு அடி தார் சாலை, சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ்னு உங்க ரீசேல் வேல்யூவை அதிகமாக்க எல்லா வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸும் ரெடி. சைட்குள்ள மட்டும் இல்ல, சைட்டை சுத்தி இருக்கிற வளர்ச்சி தான் உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டோட பெரிய பலமே. வெறும் அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் பயணத்துல நவபாரத் இன்டர்நேஷனல் ஸ்கூல், கேஜி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு பெரிய கல்வி நிறுவனங்கள் இருக்கு. என்எம் ஹாஸ்பிட்டல், மனேஸ்வரர் கோவில், பேங்க்ஸ், தேட்டர்னு உங்க அத்தியாவசிய தேவைகள் அனைத்தும் கைக்கெட்டும் தூரத்துல. உங்களை மாதிரியே இருக்க ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸ் ஆல்ரெடி இங்க பிளாட்ஸ் வாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எண்பத்தஞ்சு பிளாட்ஸ்ல ஆல்ரெடி இருபது பிளஸ் பிளாட்ஸ் கோயம்புத்தூர், திருப்பூர் இன்வெஸ்டர்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ நீங்க வெயிட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இந்த அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் வாய்ப்பு உங்க கையை விட்டு போயிடும். இந்த ப்ரீ லான்ச் ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணி சைட்க்கு வந்து பாருங்க. Make My Homes presents Supreme Diamond City, Annur, Mettupalayam.